பொது தமிழில் எட்டாம் வகுப்பு இயல் ஒன்பதுல உயிர் குணங்கள் இளைய தோழனுக்கு இதில் முதல் ரெண்டு டாபிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சட்டமேதை அம்பேத்கர். இதில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சட்டமேதை அம்பேத்கர் இதில் மொத்தமாக நாற்பத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் பிறந்த ஆண்டு ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அம்பேத்கர் பிறந்த ஆண்டு எப்பனா ஏப்ரல் பதினாலு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்று. அம்பேத்கரின் பெற்றோர் ராம்ஜி சக்பால், பீமாபாய். அம்பேத்கரின் பெற்றோர் யாருன்னா ராம்ஜி சக்பால், பீமாபாய். அம்பேத்கர் எத்தனையாவது குழந்தையாக பிறந்தார்? பதினான்காவது குழந்தையாக. பீமாராவ் ராம்ஜியின் ஆசிரியர் பெயர் மகாதேவ் அம்பேத்கர். அம்பேத்கர் பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அம்பேத்கர் பரோடா மன்னரின் உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. அம்பேத்கர் எந்த வருடம் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில். அம்பேத்கர் எந்த வருடம் பண்டைக்கால இந்திய வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் முதுகலை அறிவியல் பட்டம் பெற்ற வருடம் எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அம்பேத்கர் ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அம்பேத்கர் சட்ட படிப்பில் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. லண்டனில் முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இரட்டை வாக்குரிமையை எதிர்த்து உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் காந்தியடிகள். பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்பட்டது? இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்பட்டதுன்னா இருபத்தி நான்கு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர் அம்பேத்கர். சுதந்திர தொழிலாளர் கட்சியை உருவாக்கியவர் யாருன்னா அம்பேத்கர். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை தொடங்கிய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் நாசிக்கோவில் நுழைவு போராட்டம் நடத்தி வெற்றி கண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அம்பேத்கர் தலைமையில் எத்தனை பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது? ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு. அம்பேத்கர் எழுதிய புத்தரும் அவரின் தம்மமும் என்ற புத்தகம் எந்த ஆண்டு வெளியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு எவ்விருது வழங்கியது? பாரத ரத்னா விருது. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு எவ்விருது வழங்கியதுன்னா பாரத ரத்னா விருது. அம்பேத்கர் மகாராஷ்டிரம் மாநிலத்தில் ரத்தினகிரி மாவட்டத்தில் உள்ள எந்த ஊரில் பிறந்தார்? அம்பவாதே. அம்பேத்கர் தந்தை எந்த பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? இராணுவ பள்ளியில். அம்பேத்கர் எங்கு உள்ள பள்ளியில் கல்வி தொடங்கினார்? சதாரா. அம்பேத்கர் தன் ஆசிரியரின் மீது உள்ள அன்பினால் பீமாராவ் சக்பால் அம்பவாதேகர் என்னும் தன் பெயரை எப்படி மாற்றிக்கொண்டார்? பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். அம்பேத்கர் குடும்பம் எந்த ஆண்டு மும்பை சென்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில். அம்பேத்கர் எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் எந்த வருடம் பள்ளி படிப்பை முடித்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில்.
யாருடைய உதவியால் அம்பேத்கர் உயர்கல்வி கற்க அமெரிக்கா சென்றார்? பரோடா மன்னன் சயாஜிராவ். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். அச்சில் வெளிவந்த அம்பேத்கரின் முதல் நூல் எதுனா இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்விற்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? கொலம்பியா பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அம்பேத்கர் பொருளாதார படிப்பிற்காக எங்கு சென்றார்? லண்டன். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்று கூறியவர் அம்பேத்கர். என் மக்களுக்கு நியாயமாக என்ன கிடைக்க வேண்டுமோ அதற்காக போராடுவேன், அதே சமயத்தில் சுயராஜ்ய கோரிக்கைகளை முழு மனதுடன் ஆதரிப்பேன் என்று கூறியவர் அம்பேத்கர். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் விகிதசார பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அம்பேத்கர் எந்த வட்டமேசை மாநாட்டில் வலியுறுத்தினார்? இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில். பூனா ஒப்பந்தம் யாருக்கிடையே நடைபெற்றது? அம்பேத்கர், காந்தியடிகள். பூனா ஒப்பந்தம் யாருக்கிடையே நடைபெற்றதுன்னா அம்பேத்கர், காந்தியடிகள். மாநிலத்தின் சுயாட்சி வழங்குவதற்கான இந்திய அரசாங்க சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். அம்பேத்கருடன் இணைந்து வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட தமிழர் ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன். இந்தியா விடுதலை பெற்ற ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல பொருந்தாதவர் யாருன்னா B N Rao, H N Mukherjee.
அம்பேத்கர் எந்த சமயத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர்? புத்த சமயத்தின் மீது. அம்பேத்கர் எந்த நாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார்? இலங்கை. அம்பேத்கர் எந்த நாட்டில் நடந்த புத்த துறவிகள் கருத்தரங்கில் கலந்து கொண்டார்னு கேட்டிருக்காங்க. இலங்கை. அம்பேத்கர் எந்த ஆண்டு தன்னை புத்த சமயத்தில் இணைத்து கொண்டார்? அக்டோபர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அம்பேத்கர் இறந்த வருடம் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அம்பேத்கர் இறந்த வருடம் எப்பனா டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பூனா ஒப்பந்தம் எதை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது? இரட்டை வாக்குரிமையை. சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம்.